சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. ஆமேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று பேதுரு இரண்டு பதினான்கு. மேலான அதிகாரமுள்ள ராஜாவுக்கு நாளும் சரி, தீமை செய்கிறவர்களுக்கு ஆக்கினையும் நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சியும் உண்டாகும்படி அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கு நாளும் சரி கீழ்ப்படியுங்கள். ஆமேன். இந்த வசனம் எதை குறித்து ஆண்டவர் விளக்குகிறார்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரத்துக்கு கீழ்ப்படுகிறதை குறித்து கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். ஆமேன். அப்போ நமக்கு மேலாக சில அதிகாரங்களை கர்த்தர் குடும்பத்திலையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், வெளியே நம்ம போகிற இடங்களில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், தேசத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், நாம் வேலை பார்க்கிற ஸ்தலங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், தொழில் செய்கிற ஸ்தலங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட அதிகாரங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். ஆமேன். அப்போ நம்ம யூஸ்வலாக எப்படி இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அதிகாரிகளுக்கு நம்ம நல்லாவே கீழ்ப்படிவோம். ஆனால் சில அதிகாரிகள் வந்து கடுமையாய் நடந்து கொள்ளும்போது அவங்களுக்கு நம்ம எதிர்த்து நிற்போம், அப்படி தானே? ஏன்னா நமக்குள்ள அவங்க மேலே ஒரு கசப்பு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மேலான அதிகாரமுள்ள எல்லாருக்கும் நம்ம என்ன செய்யணுமா, கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்குனாலும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது சில பேர் வந்து சத்ருவால் அனுப்பப்பட்ட அதிகாரிகள் போல செயல்படுவாங்க. அது தேசத்துலையா இருக்கட்டும், நம்ம போகிற வேலை பார்க்குற ஸ்தலங்கள்லையா இருக்கட்டும், அப்போல்லாம் அப்படிப்பட்டவங்க செயல்படுவாங்க, அதை போல் செயல்படுவாங்க. அப்படி செயல்படுகிறவங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாருன்னா, அவர்களுக்கு முன்பதாகவும் நம்ம அந்த அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவர் சொல்லியிருக்கிற அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நாம் தொடர்ந்து நன்மை செய்கிறவர்களாக நம்மை நாம் அவர்களுக்கு முன்பதாக சாட்சியாக வாழும் பொழுது கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன் அடுத்த வசனத்தில், நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து புத்தியீனமாய் நடந்த அதிகாரிகளாக இருந்தால் கூட நீங்கள் தொடர்ந்து அந்த இடத்துல கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டு நன்மை செய்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவர்களுடைய அறியாமையை தேவன் உங்கள் மூலமாக, உங்களுடைய நடவடிக்கைகள் மூலமாக, நீங்கள் நன்மை செய்கிறது மூலமாக, நீங்கள் தேவனை பிரதிபலிப்பதின் மூலமாக அவர் அடக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். எவ்வளோ பெரிய அழகான ஒரு சத்தியத்தை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு விளக்குகிறார் பார்த்தீங்களா? இது வந்து சத்தியம் போதிப்பது ஈஸி தான், ஆனால் இதை கடைபிடிப்பது என்பது கர்த்தர் நமக்கு கிருபையை கொடுக்க வேண்டும். இந்த இதை இந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதுக்கே கர்த்தருடைய கிருபை நமக்கு வேண்டும். ஆமென். கர்த்தர் நமக்கு அந்த கிருபையை கொடுப்பாராக. அப்படி நம்ம கீழ்ப்படியும் போது, அப்படி நம்ம நடக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்களேன், தீமை செய்கிறவர்களுக்கு ஆக்கினையும் நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சியும் உண்டாகும்படி. அப்போ தீமை ஒருத்தவங்க செய்தாங்கன்னா அவங்களுக்கு ஆக்கினை தான் வரும்ன்றதை ஆண்டவர் தெளிவாக இங்கே வெளிப்படுத்துகிறார். ஆனால் நீங்களும் நானும் நன்மை செய்யும் பொழுது கர்த்தரால் நம்மளுக்கு புகழ்ச்சி உண்டாகும். எந்த அதிகாரிகளுக்கு முன்பதாக, இப்படிப்பட்ட கடுமையான அதிகாரிகளுக்கு முன்பதாக கூட நாம் தொடர்ந்து தேவனை பற்றி கொண்டு நன்மை செய்து அந்த கீழ்ப்படிதலை காண்பிக்கும் பொழுது கர்த்தரால் நம்மளுக்கு புகழ்ச்சி உண்டாகும். அடுத்ததாக நம்ம நன்மை செய்கிறதுனாலேயே அவர்களுடைய புத்தியீனமான நடவடிக்கைகளை கர்த்தர் என்ன செய்வார்னா அடக்குவ அடக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நம்மை கொண்டு அந்த இடத்துல ஒரு ஊழியத்தையும் செய்வார், நமக்கு ஒரு புகழ்ச்சியும் உண்டாக செய்வார். அதனால் இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படியக்கூடிய கிருபையை தேவனிடத்துல கேட்போம். நிச்சயமாக தேவன் தந்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி தகப்பனே, அதிகாரங்களுக்கு கீழ்ப்படியக்கூடிய அந்த நல்ல தாழ்மையுள்ள இருதயத்தை நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிய தேவன் எங்களுக்கு கிருபையை கொடுப்பீராக. தொடர்ந்து நாங்கள் அவர்களுக்கு முன்பதாகவும் அப்படிப்பட்ட அதிகாரிகளுக்கு முன்பதாகவும் நாங்கள் நன்மை செய்து ஆண்டவரே உமது நாமத்தை ஆண்டவரே இயேசப்பா பிரதிபலிக்க அதை உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்கிற கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு உங்கள் மூலமாக புகழ்ச்சி உண்டாக போகிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.